பணம் சம்பாதிக்க தேவையான முக்கிய குணங்கள். பணம் சம்பாதிப்பதற்கு புத்திசாலித்தனமான உழைப்பு மட்டுமல்ல, சில முக்கியமான குணங்களும் தேவைப்படுகிறது. பணம் சம்பாதிக்க நம்மிடம் இருக்க வேண்டிய முக்கிய குணங்கள். தெளிவான இலக்கு. எந்த தொழிலாக இருந்தாலும் நம் குறிக்கோள் தெளிவாக இருக்க வேண்டும். எனது லட்சியம் என்ன என்ற கேள்விக்கு உறுதியாக பதில் சொல்ல முடிந்தால்தான் வளர்ச்சி கிடைக்கும். தொடர்ச்சியான கற்றல். உலகம் மாற்றமடைகிறது. தொழிலை வளர்த்துக் கொள்ள புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். பழைய வழியில் மட்டும் போனால் போட்டியில் தோல்வி கண்டுவிடுவோம். ஃபினான்ஷியல் டிசிப்ளின். வருமானம் வந்ததும் தேவையில்லாத செலவுகளை அதிகப்படுத்தாமல் சரியான இடத்தில் முதலீடு செய்ய வேண்டும். ஒவ்வொரு ரூபாயும் விலை மதிப்புள்ளது. தன்னம்பிக்கை மற்றும் பொறுமை. தொழில் என்பது உடனடி வெற்றி தராது. முடிவு வரை நம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். தோல்விகள் வரும், ஆனால் முயற்சி செய்யும் போது வெற்றி நிச்சயம். நெட்வொர்க்கிங் மற்றும் நம்பிக்கையான தொடர்புகள். எவ்வளவு திறமை இருந்தாலும் சரியான நபர்களை சந்திக்காமல் வளர்ச்சி சாத்தியமில்லை. உறுதியான பிசினஸ் கனெக்ஷன்கள் இருந்தால் பணம் சம்பாதிக்க வழிகள் தானாகவே உருவாகும். தொழிலில் முழுமையாக ஈடுபட வேண்டிய அவசியம். நமக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் தொழிலில் முழுமையாக கவனம் செலுத்த வேண்டும். குடும்ப பிரச்சனைகள், வீட்டில் எந்த பிரச்சனை இருந்தாலும் தொழிலில் இருக்கும்போது மனதை அதிலிருந்து பிரித்து தொழிலில் மட்டுமே கவனம் செலுத்த வேண்டும். ஒரே நேரத்தில் இரண்டு விஷயங்களை கவனித்தால் இரண்டும் பாதிக்கப்படும். மன அழுத்தம் மற்றும் நம்பிக்கை குறைவு. சில நேரங்களில் முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய நேரத்தில் மனதளவில் கவலை இருந்தால் தவறான முடிவுகள் எடுக்க நேரிடும். தொழில் செய்யும் போது பெரிய சிந்தனையுடன் செயல்பட வேண்டும். முழு திருப்பமும் பிசினஸ் மீது இருக்க வேண்டும். தொழில் என்பது கண்ணும் கருத்துமாக செய்வதுதான். வேலை நேரத்தில் மற்ற எந்த விஷயமும் மனதில் வரக்கூடாது. ஒவ்வொரு விஷயத்திலும் கவனம் செலுத்தினால் நஷ்டம் குறையும் மற்றும் லாபம் அதிகரிக்கும். பணம் சம்பாதிக்க நம் மனதை முழுமையாக தொழிலில் ஈடுபடுத்த வேண்டும். வீட்டு கவலைகள் தொழில் நேரத்தை பாதிக்கக்கூடாது. உழைத்தால்தான் பணம் வரும். ஆனால் புத்திசாலித்தனமாக உழைத்தால்தான் பணம் தங்கும். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள்.